வாலாஜா ரயில் நிலையம் அருகே மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் சார்பில் ரயில் மறியல் போராட்டத்திற்கான முயற்சி நடைபெற்றது. இந்த ரயில் மறியல் போராட்டத்திற்கான முயற்சியின் போது தெரிவிக்கப்பட்டதாவது, மத்திய அரசு சமஸ்கிருத மொழியில் முப்பெரும் சட்டத்தை கொண்டு வந்திருப்பதை கண்டிப்பதாகவும் அதனை திரும்பப் பெற வேண்டும் எனவும் பழைய முறையில் சட்டங்கள் இருக்க வேண்டும் என தெரிவித்து மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி வாலாஜா ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயற்சி செய்தனர். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயற்சி செய்த வழக்கறிஞர்களை தடுத்து நிறுத்தி போராட்டத்தை கைவிட செய்தார்.
திரும்ப பெறு.
வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
பழைய முப்பெரும் குற்றவியல் சட்டங்கள் வேண்டும்.
பழைய முப்பெரும் குற்றவியல் சட்டங்கள் வேண்டும்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சமஸ்கிருத பெயரிலான சட்டங்களை.